பிடிச்சிட்டு வந்த மீன்லாம் கிட்டத்தட்ட 20 கிலோ இருக்கும் போலங்க. இவ்வளோ மீன் பாருங்க. என்ன தண்ணி அடிக்குது ஏதோ.
கடையில் கூட அப்படி வறுக்க மாட்டாங்க போல இருக்கு.
நாளைக்கு வேலைக்கு வந்துருங்க. நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் குளத்துல வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. யாரும் இல்லை, நம்ம ஸ்டாஃப்ஸ் தான். இன்றைக்கி வந்து மழை பெஞ்சனால வேலை இல்லை, எங்கடா ஆட்களை காணோம் அப்படின்னு பார்த்தேன். அங்கே ரெண்டு பேரும் இந்த மாதிரி மீன் பிடிக்க போயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. வந்து பார்த்தோம், ஏகப்பட்ட மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. பொதுவாக நம்ம ஊரில் வந்து கடல் மீன் மட்டும் தான் சாப்பிடுவோம். இவங்கெல்லாம் திருவண்ணாமலை, அதனால் அந்த குளத்து மீன் ஏரி மீன்லாம் சாப்பிடுவாங்க. நிறையா பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன மாதிரி மீன் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன் பிடிச்சிருக்காங்க ஜிலேபி
கொட்டு கொட்டு கொட்டு.
எல்லாமே நம்ம ஷாப்ஸ் தான். திருவண்ணாமலையிலேருந்து வந்தாங்க. எவ்வளோ மீன் பாருங்க. இன்னும் அடுத்த ஒரு பை ஒன்று இருக்கு, அங்கேயும் பிடிச்சிட்டு இருக்காங்க ஆளுங்க.
ஏய் போதும், எடுத்துட்டு போலாம் போதும்.
இந்த குளம் வந்து எங்கள் ஊரில் வந்து கல் குளம்னு சொல்லுவாங்க. நாங்கள் சின்ன வயசில், அதாவது ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த குளம் வந்து அவ்வளோ அழகான குளமாக இருந்துச்சு. தண்ணிலாம் பால் மாதிரி இருக்கும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த தாமரை விதையை தூவி விட்டு குளம் ஃபுல்லாக தாய தாமரை படம் வந்து குளிக்கிறதுக்கே ஒரு வழி இல்லாமல் போச்சு. மக்கள் வந்து பயன்பாட்டுக்கே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் குளிப்பாங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லேடிஸ் குளிப்பாங்க. ரெண்டுக்கும் நடுவில் வந்து மதவுன்னு சொல்லிட்டு தடுப்புலாம் இருக்கும். அந்தளவுக்கு வந்து இந்த ஊரில் வந்து ஒரு முக்கியமான குளமாக இருந்துச்சு. இந்த ஆகா தாமரை போட்டு வளர விட்டு குளம் வந்து குளிக்கிறதுக்கு இல்லை வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ மீன் பிடிக்கிறதுக்கான ஒரு குளமாக மாறிடுச்சுங்க அந்த குளம். கவர்மெண்ட்டில் பல முறை சொன்னாலுமே இதை பற்றி கண்டுக்கிறதும் இல்லை. இவரெல்லாம் நம்ம ஸ்டாஃப் தான். இவர் நம்ம பிளம்பர், இவர் லட்சுமணன்.
கம்பெனி ஜட்டியோட பைக் இருக்கு.
குளத்தில் வேறு என்ன நல்ல வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை உடுத்தி மீன் பிடிப்பாங்க. இவரை பாருங்கள், இவர் பக்கத்து ஊருக்காரர் தான். இவர் கோடி வயல்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் அவர் வந்து பார்த்துட்டு இருக்கார். இந்த மீனை என்ன குட்டி இது?
இது தூத்துக்குடி குட்டி. இதில் முட்டுக்கிடா.
முட்டுக்கிடா அவன் வளர்ப்புக்கு ஏற்ற.
சண்டைக்கு பயன்படும். வளர்ப்புக்கு நல்ல வளர்ப்புக்கு ஏற்றுக்கிறாது.
இதெல்லாம் வந்து எவ்வளோ வரும் இந்த கிடாயெல்லாம்?
சண்டைக்கு பயன்படப்படும். இது ஜோடி நம்ம இப்போ ஜோடி நம்ம 10,000 எடுத்தது. இப்போ விற்கிறா இருந்தால் 25 30 ரேட்டை பொறுத்து இருக்குது.
சரி சரி. அந்த மாதிரி. சரி சரி சரி. இது வந்து முட்டுமா?
நல்லா வளர்ப்பு நல்லா வளம் பண்ணி காட்டலாம்.
ஓகே. இவர் வந்து ஏழுமலை, இவரும் நம்ம ஸ்டாஃப் தான். கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக நம்மள்ட்ட இருக்காப்புல. நேற்று என்ன பிடிச்சேண்ணே?
நேற்று குறவை பிடிச்சோம் சார்.
எதில் வலையிலையா?
இறால் குறவை தூண்டியில் பிடிச்சோம்.
தூண்டில் பிடிச்சே.
தூண்டியில் பிடிச்சோம்.
நீங்கள் வந்து உங்கள் ஊர் பேரை சொல்லுங்கள் கரெக்டாக.
திருவண்ணாமலை மாவட்டம் கங்கை சூடாமணி.
ம், கங்கை சூடாமணி தான் ஊர்.
ஆமாம், கங்கை சூடாமணி.
சரி சரி. கிட்டத்தட்ட நம்ம வந்து வேறு ஏதாவது மாட்டுன்னு சாமரா
என்னப்பா தங்கச்சியை பார்த்து
மீன் மாட்டிக்குது.
ராஜகாந்தி?
வலை சரியில்லைன்னு சொல்லுங்க சார். இந்த ஜிலேபி தான் மாட்டும் இந்த வலையிலன்னு.
இல்லை பாப்பா, யாட்டு மாடோட நிற்கிது.
மாட்சி வரும் ஒன்றுமில்ல. டேய் இது பண்றா.
வெள்ளை ஜிலேபி, வெள்ளை ஜிலேபி இப்போ தான் வருது.
வா வா கொஞ்சம் மாட்டி வா, எத்தா சீக்கிரம் பைப் அடி வச்சிருக்கேன், கொஞ்சம் மாட்டி.
ஃபுல்லாக தானே இருக்குது. பிடிச்சாச்சா? சுப்பு காட்டுங்க. ம், என்ன தண்ணி அடிக்குது? ஏதோ தண்ணி அடிக்குது. இவர் தான் வந்து சுப்பு சுப்பிரமணி, நல்ல கொத்தனார் இவர். நம்மள்ட்ட ஒரு ஜிலேபி மீனாக பிடிச்சி வச்சுக்கிறீங்களா? வேறு மீன்லாம் மாட்டல.
வலை சரியில்லை சார்.
வலை சரியில்லையா?
வலை சரியில்லாததுனால ஜிலேபியே மாட்டேங்குது.
அப்படி இல்லாட்டி வேறு என்னென்ன மீன் மாட்டேன்?
இல்லை, வரால் மாட்டிருந்துருக்கோம் சார்.
விரால்.
ஆ
வராலு குறவை, வராலு
விரால் கிடக்கா?
ஆ இருக்குது சார்,
குறவை எல்லாம் இருக்கு சார்.
எல்லாம் கிடக்குது.
எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆமாம், நிறைய மீன் இருக்கு.
வராலும் இருக்குது. இது ஒரு வலை சரியில்லை.
ம், சரி சரி.
அதே ஒருத்தர் நான் கொடுத்தாங்க, அதுலேருந்து யூஸ் பண்ணுறோம்.
இப்போ 10 பேர் தானே இருக்கிறியே, இவ்வளோ மீன் சாப்பிட்றீங்களா?
அதுக்கு தான் வரவான்றோம்.
ஆ, எல்லாம்.
பொரியல் பொரியல் ஓடு பொரியல் வறுவல்.
அவங்கள யாருமே இல்லை சார். நம்ம மட்டும்தான்.
இது வலையெல்லாம் எங்கள் ஊர்லேருந்து கொண்டு வந்தீங்களா? எப்படி
இல்லை சார், இங்கே தான் வாங்கணும்.
இங்கே வாங்கணும் சார்.
வாங்கினீங்களோ?
ஆமாம், இங்கே தான் கை மாற்ற வாங்கணும்.
ஒரு நம்ம ஆள் இங்கே இருக்கிறாரு சேதுன்னு சொல்லிட்டு அவரு கொடுத்தாரு சார்.
ஆமாம். இவர் வந்து ராஜீவ்காந்தி, இவர் நம்ம ஸ்டாஃப் தான்.
நம்ம கட்சிக்கார் சார் அவர், அதனால அவர் நமக்கு கொடுத்தாரு.
உங்கள் ஊர் எந்த ஊர் அதை சொல்லுங்கள்.
திருவண்ணாமலை சார்.
திருவண்ணாமலை.
எல்லாம் ஆயிடுச்சு. இதை விட்டு வெளியே இருந்தால் இன்னும் மீன் வேறு கலராக மாறி இருக்கும்.
வலையை சுத்தம் போதும். ஏய்
போதும் போதும், இன்னும் சொல்லு. இன்னும்
வராலே இருக்குது சார். நாங்கள் நான் 2 வரால் பிடிச்சோம் சார் தூண்டில, நல்லா இந்த சைஸில்.
ம், என்னைக்கு பிடிச்சிய?
அது முன்ன சிங்களுக்கு
நேற்று குறவை ஆடிச்சுண்ணா. குறவை கை பஸ்
ம்
முன்ன சிங்களுக்கு வந்து பிடிச்சோம்.
ரெண்டு குறவை.
ம்.
மேஸ்திரி கூட ஒன்று ஏற்று முன்னார்.
பாருங்க, பை நிறைய மீன் பிடிச்சிருக்கிறாங்க. ஒரு 10 பேரே சாப்பிட்டு முடிச்சிருவாங்களாம். கிட்டத்தட்ட ஒரு 15-20 கிலோ மீன் இருக்கும். அவ்வளோ மீன் இருக்குது. இப்போ எடுத்து கொண்டு போய் நம்ம வேலை பார்க்குற இடத்துல இதை க்ளீன் பண்ணுவாங்க. க்ளீன் பண்ணிட்டு பொறிக்க ஜாலி தான். நாளைக்கு வேலைக்கு வந்துடுங்க. நாளைக்கு சாயங்காலம் அப்படி நேராக கட் பண்ணுறோம். அங்கே போயிட்டு இதை கட் பண்ணுறதை எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்க்குறோம். பிடிச்சிட்டு வந்த மீன்லாம் கிட்டத்தட்ட 20 கிலோ இருக்கும் போலங்க. இவ்வளோ மீன் பாருங்க, செத்துருச்சுன்னா எல்லாம்
இல்லை இல்லை சார், உயிரோட இருக்கு.
இல்லை இல்லை, உயிரோடு இருக்கு சார்.
இருக்கா?
நான் கழுவிக்கலாம், சோப் போட்டு தான் கரெக்டாக இருக்குது.
கைவுங்க.
இது வச்சுக்காங்க திரும்ப இது வேணா
ம்
சாம்பிள் இல்லையா? மொத்தம் நெருப்பாக வருது. தூண்டி போட ஆப்பில் வலை போட சொல்லு. சரி சரிங்க, பெருமை ஏறா.
ஒரு மீன் ஆச்சு, முயற்சி தண்ணி பக்கவாசி.
கடையில் கூட அப்படி வறுக்க மாட்டாங்க போல இருக்கு.
நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. குளத்துல பிடிச்ச அந்த ஜிலேபி மீனை வந்து சமைச்சு சாப்பிடக்கூடிய இந்த வீடியோ. பொதுவாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் குளத்து மீன், ஏரி மீன் சாப்பிட்றது வந்து ரொம்ப குறைவுங்க. அதிலும் குறிப்பாக எங்கள் ஊர் தொண்டி இந்த பகுதிகளில் வந்து குளத்து மீன் அறவே சாப்பிட மாட்டாங்க. நமக்கு வந்து இந்த மீன்கள் வந்து சாப்பிட்டு பழக்கம் கிடையாது. மற்றபடி தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் சாப்பிடுவாங்க. கடல் மீன்களில் எந்த மீன் சுவையான மீன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். குளத்து மீன், ஏரி மீனில் எந்த மீன் ரொம்ப சுவையாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுன்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.
ஜிலேபி வேணும்னா எங்களை அணுகவும்.
கயிறு ஒன்று கொடுப்பா. இது ஒன்று கட்டி மூணு முட்டை கட்டினா தெரியும்.